Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் பிறந்த ஊர் வளர்ந்த ஊர் எல்லாமே சென்னை தான். அம்மா அப்பாலாம் சென்னை. நான் வந்து கல்யாணம் பண்ணிட்டு வந்த ஊர் வந்து ராமேஸ்வரம். இது பேர் என்ன, என்னால் வீடியோ அந்த அளவுக்கு ஷேர் பண்ண முடியல. கொஞ்ச நாள் என்னால் நான் பேசி போடணும், பேச முடியல. கொஞ்சம் ஷார்ட்ஸ் மட்டும் போட்டுட்ருக்கேன். ஏன்னா இப்போ தான் எனக்கு சப்ஸ்கிரைபர் வந்துக்கிட்டு இருக்காங்க. அதை நாம் ஸ்டாப் பண்ணிட்டோன்னா அப்புறம் ரொம்ப கஷ்டமாயிடும். வந்த ஃப்ரெண்ட்ஸ்லாம் போயிட்டாங்கன்னா ரொம்ப மனசு இதுவாகி போயிடும். அதனால சரி இந்த வீடியோலாம் உங்களுக்கு நான் சொல்லிடணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். அப்பா வந்து இந்த மந்த்து ஜூன் 3ஆந்தேதி இறந்துட்டாங்க. அதெல்லாம் ப்ரேயர் எல்லாம் சென்னையில் முடிச்சுட்டு ஹாரிஸ் 10th போயிட்டான். அதனால் ஸ்கூலுக்கு அனுப்பணும். அதனால் ராமேஸ்வரம் வந்துட்டோம். அதனால் வீடியோ கொஞ்சம் அந்த அளவுக்கு என்னால் ஷேர் பண்ண முடியல. ஷேர் பண்ணுறேன். எனக்கு வர சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு எல்லாருக்குமே நான் பெரிய பெரிய thanks சொல்லிக்கிறேன். ஷேர் பண்ணுங்கள் என்னோடய வீடியோ. உங்களுக்கு பயனுள்ளதாக நான் நிறைய வீடியோ முடிஞ்ச வரைக்கும் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுவேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த சோப்பு வந்துட்டு வழக்கம் போல் நான் ஹேண்ட்மேட் சோப் வந்துட்டு இன்றைக்கி பண்ணியிருந்தேன். அந்த வீடியோ உங்களுக்கு நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஃபுல் வீடியோ நீங்கள் டீட்டெயிலாக பார்க்கணுன்னா என்னோடய சேனலில் இருக்குது. பார்க்காதவங்க ஃபுல் வீடியோலாம் பார்த்துக்கோங்க, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாகும். முக்கியமாக கேர்ள்ஸ்க்கெலாம் இந்த சோப் வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். ஆன்லைனில் நீங்கள் கிறிசலின் சோப் பேஸ் ஆர்டர் பண்ணிவிட்டு நீங்கள் வீட்டில் உங்களுக்கு என்ன ஃப்ளேவர் அதில் ஆட் பண்ணணுமோ சேர்த்துக்கலாம். வயசு பிள்ளைங்களுக்கெலாம் வந்துட்டு இந்த சோப் வந்து ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். ஸ்கின் அலர்ஜி இருக்காது. ஸ்கின் டோன் வந்து ரொம்பவே க்ளோவாக சூப்பராக இருக்கும். வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். நம்ம வந்து கோகோனட், ஆலோவேரா, அப்புறம் ரைஸு, அப்புறம் பொட்டேட்டோ, வெஜிடபிள்ஸ், ஃப்ரூட்ஸு எது வேணாலும் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். நம்ம இஷ்டம்தான். ஏன்னா வந்து நம்ம நேச்சுரலாக செய்கிற சோப் வந்து கண்டிப்பாக பெனிஃபிட் இருக்கும். உங்கள் வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பார்த்த அனைவருக்கும் மிக்க நன்றி ஃப்ரெண்ட்ஸ். மீண்டுமாக என்னோடய சேனல் நீங்கள் புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து நான் போடுற வீடியோவை ஃபாலோ பண்ணுங்கள். வீடியோ பார்த்த அனைவருக்கும் மிக்க நன்றி ஃப்ரெண்ட்ஸ். Bye friends.